Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா, பக்கவாதத்தில் படுத்த படுக்கையாக உள்ளவர்கள் தானாக எழுந்து உட்காருவது எப்படி. நிறைய பேர் stroke வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா படுத்த படுக்கையாக இருப்பாங்க. அதுலேருந்து வாக்கிங் கூட வந்துடும், ஆனால் எழுந்திரிச்சு உட்கார்றதுக்கு சிரமமாக இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா, தானாக எழுந்திரிச்சு உட்கார்றதுக்கு நிறைய மசில்ஸோட ஸ்ட்ரென்த்து வேணும். ஸ்ட்ரென்த் இருந்தால் தான் எழுந்திரிச்சு உட்கார முடியும். இப்போ நம்ம லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த 4 வீக்ஸ் 6 வீக்ஸில் வந்து ஒருத்தவங்க படுத்த படுக்கையாக இருந்தவங்க எப்படி எழுந்திரிச்சு உட்காரணும், எழுந்திரிச்சு எப்படி நடக்கணும், எப்படி சப்போர்ட்டிவாக போகணும், ஒரு கணுக்கால் வளைஞ்சிருந்துச்சுன்னா அதை எப்படி கரெக்ஷன் பண்ணிக்கிறது, இதெல்லாம் நம்ம ப்ராப்பராக ஒருத்தவங்களை தொடர்ச்சியாக கொண்டுட்டு போயிட்டோம். அதே பர்சனை வந்து படுத்த படுக்கையிலேருந்து எழுந்திரிச்சு உட்கார வைக்கணும். ஸோ இது வந்து ஒரு சேலஞ்சான விஷயம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க படுத்த படுக்கையிலேருந்து எழுந்திரிச்சு உட்கார்றதுக்கு நிறைய மசில்ஸோட ஸ்ட்ரென்த் வேணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவர் ஹவுஸ்ன்னு கூட சொல்லலாம். எஸ்பெஷலி ஹிப்பை எடுத்துட்டோன்னு பார்த்தீங்கன்னா, ஹிப்பில் இருக்கிற குளூட்டியல் மசில்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரென்த் வேணும், ஹாம்ஸ்ட்ரிங்கில் நல்ல ஸ்ட்ரென்த் வேணும், காப் மசிலில் வந்து ஸ்ட்ரென்த் வேணும், அதுக்கப்புறம் வந்து கோர் மசிலில் வேணும், அதுக்கப்புறம் பேக் மசில்ஸு, இது மாதிரி அப்டாமினல் மசில்ஸு, அதுக்கப்புறம் அப்பர் லிம் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பர் லிம்ல இருக்கிற மசில்ஸு, செஸ்டில் இருக்கிற மசில்ஸு, இத்தனை மசில்ஸோட ஸ்ட்ரென்த்தும் ஓரளவுக்கு இருந்தால் மட்டும்தான் அவங்களால தானாக எழுந்திரிச்சு உட்கார முடியும். ஸோ இது எல்லாமே ஓரளவுக்கு இருந்துருச்சுன்னா நம்ம என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும், அந்த எக்ஸசைஸ் பண்ணால் கண்டிப்பாக அவங்க ரெடி ஆவாங்களா? கண்டிப்பாக ரெடி ஆவாங்க. நான் எவிடன்ஸாக கொடுக்குறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் லாஸ்ட் 2 வீக்ஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணேன், அதில் அவங்க எழுந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். அதே பர்சனை நான் என்னென்ன எக்ஸசைஸ் பண்ண போகிறேன், திருப்பி அதுக்கு உண்டான ஒரு வீடியோவில் அவங்க தானாக பெட்டிலேருந்து எழுந்திரிச்சு உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறதையும் காட்ட போகிறோம். ஸோ இந்த சேலஞ்சை வந்து 15 நாளுக்குள்ளே ரீச் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளான் வச்சுருக்கேன். அதை நம்ம டைரெக்டாகவே பார்த்துடலாம் வாங்க என்னங்கிறது. ஸோ அம்மா பேர் வந்து ஷேமலா. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட், வாக்கரோட சப்போர்ட்டில் எழுந்திரிச்சு நடக்கிறாங்க. பட் இந்த வாக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரைகுறையான வாக்கிங்கில் தான் இருக்காங்க. பட் அது நம்ம ப்ராசஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு போவோம். இப்போ இந்த மாதிரி இருந்தாங்கன்னா என்ன பண்ணால் எழுந்திரிச்சு உட்காருவாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து ரைட் சைடு stroke. இப்போ ரைட் சைடு stroke இருந்துச்சு அப்படின்னா ஜென்ரலாகவே நம்ம படுக்கிறது எப்படின்னா ரைட் சைடு பார்த்த மாதிரி படுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் எழுந்திரிச்சு உட்காரும்போது எப்படி அப்படின்னா நமக்கு எந்த சைடு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த சைடு உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா அஃபெக்ட் ஆகிருக்க சைடுலேருந்து ஈஸியாக பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ரைட் சைடு stroke நாங்கள் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேருந்து படுக்க வச்சுருக்கோம். என்ன ரீசனில் லெஃப்ட் சைடில் இருக்கிற ஸ்ட்ரென்த்தை ஒரு 50% யூஸ் பண்ணோம்னா ரைட்டில் இருக்கிற ஸ்ட்ரென்த்தை இனிஷியேட் பண்ணிட முடியும். ஒன்ஸ் இனிஷியேட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம சேம் சைட்லேருந்து பண்ண முடியும். ஸோ ஏஜ், அவங்களோட ப்ராப்ளம் இதெல்லாம் பொறுத்து வித்தியாசப்படும். பட் இவங்களுக்கு வச்சிருக்கிறது நான் ஒரு 15 நாள் தான் சேலஞ்சு. இதில் வந்து இவங்களை பெட்லேருந்து எழுந்துரு வைக்கணும் அப்படிங்கிறது என்னோட மிக முக்கியமான ஒரு கோல். அதை எப்படி ரீச் பண்ணுங்கிறதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அம்மா இந்த காலை மடிச்சுக்கோங்க.
மடிச்சுட்டு இடுப்பை நல்லா மேலே தூக்குங்கம்மா. தூக்கிட்டு இந்த இடுப்பை நகர்த்தி வெளியில் வைங்கம்மா. இடுப்பு தூக்கி வெளியில் வைங்க இந்த பக்கம். அதுக்கப்புறம் இதை இடுப்பு தூக்கி வெளியில் வைங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் இடுப்பு தூக்கி வெளியில் வைங்க. Okay, very good. So இதான் வந்து ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ். பெல்விக் லிஃப்டிங் நம்ம பண்ணுவோம். பெல்விக் லிஃப்டிங் பண்ணதே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி வெளியில் கொண்டு வந்தோம் அப்படின்னா திருப்பியும் இந்த போர்ஷனுக்கு இந்த கால் வந்து கீழே வந்துடும். இந்த கால் கீழே வந்துருச்சு அப்படின்னா அப்டாமினல் மசிலும் கோர் மசிலும் ஜென்ரலாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அம்மா எழுந்துறீங்களே, பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சிரமமாக இருக்குது. அதே இதை இங்கே பாருங்கள், இப்போ ரொம்ப சிம்பிளான ஒரே டிப்ஸ் தான். இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டா ஈஸியாக எழுந்திருப்பாங்க. அம்மா எழுந்திரிங்க, இங்கே பாருங்கள், இப்போ எழுந்திருப்பாங்க. என்ன ரீசன் பாருங்கள். நல்லா இருக்க சைடில் ஹிப்பில் வந்து நான் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் பண்ணுறேன், அவங்களால இது பண்ண முடியுது. இவங்களுக்கு இருக்க ஸ்பாஸ்டிசிட்டினால ரைட் சைடில் எப்படி இனிஷியேட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஸோ இதுதான் விஷயம். அம்மா படுத்துக்கோங்க. இதே பர்சனை என்னென்ன எக்ஸசைஸ் பண்ண வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அம்மா இடுப்பை கொஞ்சம் நகர்த்திக்கோங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், அம்மா தலையை கொஞ்சம் நல்லா மேலே தூக்குங்க. தலையை தூக்குங்க, நல்லா மேலே தூக்குங்க, தலை மேலே தூக்குங்க. தூக்கிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 டவுன். அதுக்கு அடுத்தபடியாக அம்மா தலையையும் இந்த கையையும் உங்களால் எவ்வளோ தூக்க முடியுமா நல்லா தூக்குங்க. இல்லை முன்னாடி, பின்னாடி இல்லை, முன்னாடி நல்லா தூக்குங்க. தலை தூக்குங்க, முன்னாடி தலை முன்னாடி தூக்கணும். இதே மாதிரி ஒரு 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10 டவுன். இது ரெண்டு எக்ஸசைஸ் ஆச்சு. மூணாவது எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ அந்த காலை மடிச்சுட்டு இந்த மாதிரி மடித்து வச்சுட்டு இடுப்பு நல்லா மேலே தூக்குங்கம்மா. இடுப்பு இதே மாதிரி இது வந்து யூனிலேட்ரல் பெல்விக் லிஃப்டிங் சொல்லுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 டவுன். இது மூணாவது எக்ஸசைஸ். இந்த மூணாவது எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ அந்த காலை மடித்து வச்சுட்டு அம்மா ஹிப்பை மேலே ரைஸ் பண்ணுங்க, நல்லா ரைஸ் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 டவுன். இந்த காலை இந்த மாதிரி பண்ண வைக்கணும், மூணாவது எக்ஸசைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கால் நேராக நீட்டிக்கோங்கம்மா. இந்த கால் நல்லா மடிச்சுக்கோங்க. நல்லா இருக்க காலை மடிச்சுட்டு உங்களோட இடுப்பை வெளியில் நகர்த்திட்டு வாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. வெரி குட், சூப்பர். அப்படி தான். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க, வெளியில் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க. எழுந்திரிக்க வேண்டாம், வெளியில் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க. இடுப்பு தூக்கி வைங்க, தூக்கி வைங்க, ஒன்றும் இல்லை, வாங்க, இன்னும் கொஞ்சம். Very good, okay. இப்போ கீழே விட்டுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்க கால் வந்து ஆல்மோஸ்ட் தரையில் பதிகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஈஸி. இந்த கால் வீக்னஸ் காலையும் கொஞ்சம் கீழே வெளியில் படுற மாதிரி கொண்டு வந்துட்டா ரொம்ப ஈஸி. இந்த பொசிஷனில் சின்னதாக சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்களே எழுந்திருவாங்க. அம்மா எழுந்துறீங்க, சப்போர்ட் பண்ணி வாங்க, எழுந்துறீங்க, ட்ரை பண்ணுங்க, நல்லா வெரி குட். இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல, ஓகே, குட். இப்போ இந்த கையை பிடிச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இனிஷியேட் பண்ணலாம். இந்த மாதிரி இனிஷியேட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக எழுந்திரிக்க ஆரம்பிப்பாங்க. அம்மா எழுந்துச்சுவாங்க. Okay, very good. So இந்த மாதிரி எழுந்திரிக்கும் போது கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ அந்த சைடு ஷோல்டர் சப்லகேஷன் இருந்துச்சுன்னா அந்த சைடு பிடிக்கக்கூடாது. கால் ரொம்ப ஃப்ளாசிடாக இருக்குது அப்படின்னா அந்த சைடு சப்போர்ட் பண்ணி தான் பிடிச்சிக்கணும். ஸ்பாஸ்டிக்காக இருந்தால் பிடிச்சிக்கலாம். ஒருவேளை ஃப்ளாசிடாக இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஷோல்டர் சப்லோகேஷன் இருந்துச்சுன்னா அந்த சைடு பிடிச்சி இழுத்தோம்னா டிஸ்லொகேஷன் ஆகிடும், அது பெரிய பிரச்சனை ஆகிடும். பெட்டர் வந்து நல்லா இருக்க சைடு பிடிச்சிட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்த எக்ஸசைஸ் இந்த மாதிரி நல்லா உட்கார சொல்லணும். உட்காந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரொம்ப ஏஜ்டு பர்சனாக இருந்தாங்க அப்படின்னா ஒரு 2 பில்லை வச்சுக்கலாம். 2 பில்லை வச்சுட்டு ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ண வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹைட் இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. இல்லை சுத்தமாகவே ரொம்ப சிரமமாக இருக்குன்னா ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணுறது இந்த மாதிரி. அம்மா என் கையை பிடிச்சிக்கோங்க, இந்த சைடு படிங்க, படுங்க, நல்லா படுங்க. இந்த மாதிரி படுத்துட்டு அம்மா எழுந்துறீங்க. இப்படி எழுந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ரைட் சைட்லேயுமே மூமெண்ட் வந்து இனிஷியேட் ஆகும். நல்லா படுங்கம்மா, இன்னொரு தடவை படுங்க. Very good. மடிங்க, நல்லா ஏஞ்சுவாங்க. Very good. So இது ஒரு எக்ஸசைஸ். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 3 to 4 days practice பண்ணியாச்சு அப்படின்னா இந்த ஹைட்டை கம்மி பண்ணிவிட்டு அடுத்த எக்ஸசைஸ். அம்மா 2 கை பிடிச்சிக்கோங்க, நல்லா படுங்க. Very good. இந்த மாதிரி படுத்த உடனே எழுந்திரிக்க சொல்லக்கூடாது. ஒரு 5 to 10 seconds அவங்கள வந்து ரிலாக்ஸ் பண்ண சொல்லணும். உடனே எழுந்திரிச்சோன்னா ஏஜ்டாக இருக்கிற பர்சனுக்கு ரொம்ப மூச்சு வாங்கும். அதே மாதிரி கார்டியாக் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமாக பண்ணணும். டிஸ்லொகேஷன் இருந்தாலும் கவனமாக பண்ணணும். அம்மா எழுந்திரிச்சு வாங்க. Very good, good, okay, very good. படுங்க, இன்னொரு தடவை படுங்க. Very good. Come on. அவங்களோட ஃபேஸ் பார்த்தாவே நல்லா தெரியும். கோர் மசிலும் அப்டாமினல் மசில்ஸும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது. இன்னொரு தடவை படுங்க. Very good. எழுந்திரிச்சு வாங்க. Very good. So இது வந்து செகண்டு இந்த மாதிரி உட்காந்துட்டு பண்ணுறதில்ல. அம்மா நேராக உட்காருங்க, கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா உட்காந்துக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக லாஸ்ட்டு இந்த எக்ஸசைஸை நல்லா நம்ம திருப்பி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள உட்கார்றதுக்கு ரொம்ப எழுந்திரிச்சு உட்கார்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கையை பிடிச்சிக்கோங்கம்மா, நல்லா பின்னாடி படுங்க, கொஞ்சம் கவனமாக போங்க, மெல்ல போங்க, ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க. தலை கீழே வைங்க. Very good. இப்போ நல்லா பிடிச்சிக்கோங்க. ஒரு 10 செகண்ட்ஸ் ரிலாக்ஸ்ட் ஆகணும். ஆனதுக்கப்புறம் மேலே வாங்க. எஸ், நல்லா அப்படியே நல்லா நேராக உட்காருங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க, நகரக்கூடாது, அப்படியே முன்னாடி வாங்க, இன்னும் கொஞ்சம் போதும். இந்த பொசிஷனில் உட்காந்தோடனே ஒரு 10 செகண்ட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஒரு வேளை கார்டியாக் பர்சனாக இருந்தாங்க, கார்டியாக் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா மூச்சு நல்லா ஆழமாக இழுத்து விடுங்கம்மா. Very good. இந்த மாதிரி நல்ல ஒரு 3 to 4 times மூச்சு நல்லா ஆழமாக இழுத்து விட்டதுக்கு அப்புறமேல திருப்பி அகைன் நல்லா படுங்கம்மா, ஜென்டிலாக படுங்க.
இந்த மாதிரி படுக்கும்போது மூச்சை இழுத்து பிடிக்கக்கூடாது. ஆஸ் யூஷுவல் நார்மலாக படுத்துக்கலாம். மேலே எழுந்திரிச்சு வாங்கம்மா. Very good. So இந்த மாதிரி இனிஷியேட் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி படுத்துட்டு இந்த மாதிரி நேராக உட்காந்துருக்கவங்கள இந்த மாதிரி 3 விதமாக பண்ணலாம். இதில் வந்து ப்ரோக்ரெசிவ் எக்ஸசைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கையை மெல்ல பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு இந்த கையை மெல்ல, இப்போ 2 கை பிடிச்சோம், அதுலேருந்து ஒரு கை பிடிச்சிட்டோமா எழுந்திரிச்சு வாங்க, மெல்ல வாங்க வாங்க வாங்க. Very good. இந்த மாதிரி ட்ரை பண்ணோம். ஸோ இதுவும் ஒரு இன்னொரு ஒரு 1 வீக் ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த சுண்டு விரல் பிடிச்சிக்கோங்கம்மா, படுங்க, நல்லா படுங்க. சுண்டு விரல் பிடிச்சிட்டு அம்மா எழுந்துச்சு வாங்க. கொஞ்சம் சிரமப்படுவாங்க, பட் பரவாயில்ல. இந்த மாதிரி இந்த 5 பயிற்சியும் கொஞ்சம் கவனம் கொடுத்து அவங்கள நல்லா பண்ண வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக பெட்டிலேருந்து தானாக எழுந்திரிச்சு உட்கார முடியும். பெட்டிலேருந்து தானாக எழுந்திரிச்சு உட்கார முடியாதவங்க யாராக இருந்தாலும் இதை ட்ரை பண்ணலாம். எஸ்பெஷலி கார்டியாக் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக பண்ணணும். சுகரு, ப்ரெஷரு, அதுக்கப்புறம் வந்து already postural problems, postural hypotension இந்த மாதிரி இருக்கிறவங்க, எனக்கு படுத்தா தலை சுற்றும், எழுந்திரிச்சு உட்காந்தா தலை சுற்றும் அப்படின்னா கண்டிப்பாக physiotherapist ஓட சூப்பர்விஷன் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏன்னா மயங்கி விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ரொம்ப கவனமாக பண்ணணும். அதேமாதிரி படுத்திருக்கப்ப ரொம்ப நேரமாக காலை கீழே தொங்க போட்டும் படுக்கக்கூடாது. அப்படி படுத்துட்டோம்னா அதுவும் பிரச்சனையில் கொண்டு போய் முடிஞ்சிடும். ஒவ்வொரு எக்ஸசைஸும் கவனமாக பார்த்து பண்ணணும். தொந்தரவு இருந்துச்சுன்னா உங்களோட physiotherapist டை கன்சல்ட் பண்ணிவிட்டு ப்ராப்பராக பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். ரெண்டாவது, இந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா 15 நாளில் அவங்களே எழுந்திரிச்சு உட்கார்றத ஒரு ப்ரொக்னோசிஸ் வீடியோ பார்க்குறேன். யார் யாருக்கெல்லாம் stroke வந்து ஏஜ்டானவங்க தானாக எழுந்திரிச்சு உட்கார முடியல அப்படிங்கிறவங்க இந்த எக்ஸசைஸை பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். கண்டிப்பாக இவங்க எழுந்திரிச்சு உட்காருவாங்க, அதில் எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மாதிரி அவேர்னஸ் வீடியோ கிரியேட் பண்ணுறது வந்து என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஒரு stroke வந்துச்சு அப்படின்னா என்னாலையும் கண்டிப்பாக எழுந்திரிச்சு உட்காந்து நடக்க முடியும், என்னோட வேலையை செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒவ்வொரு அவேர்னஸ் வீடியோவில் பார்க்குறோம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you.